முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு சிகிச்சை வழங்கப்பட்டது. இது தொடர்பாக அப்பல்லோ ஆறுமுகசாமி விசாரணை ஆணையம் அப்பல்லோவை விசாரிப்பதற்கு தடை கோரிய அப்பல்லோவின் மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. இது குறித்த விபரா விரிவான தகவல்களை நமது செய்தியாளர் செந்தில்குட்டியிடம் கேட்கலாம். செந்தில்குட்டி, இந்த செய்தி குறித்த விரிவான தகவல்களை பதிவு செய்யலாம்.
தமிழக முதல்வராக இருந்த ஜெயலலிதா அவர்கள் உடல்நலக்குறைவு காரணமாக கடந்த இரண்டாயிரத்தி பதினாறு செப்டம்பர் மாதம் அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அதிலிருந்து டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை அவர் மருத்துவமனையில் அப்போலோவில் சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையில் எழுபத்தைந்து நாட்கள் அந்த சிகிச்சை சிகிச்சைக்கு பின் அவர் வந்து மரணம் அடைந்தார். இந்த மரணம் வந்து பல்வேறு சர்ச்சைகளையும் எழுப்பியதை அடுத்து இது தொடர்பாக தமிழக அரசு ஓய்வு பெற்ற நீதிபதி ஆறுமுகசாமி தரப்பு ஆணையம் ஆணையம் ஆணையத்தை அமைத்தது. இந்த ஆணையம் இந்த மரணத்தில் உள்ள சந்தேகங்கள் தொடர்பாக விசாரணைகளை கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் அன்று அமைக்கப்பட்டு அதிலிருந்து விசாரணை நடத்தி வருகிறது. தற்போது இந்த விசாரணை ஆணையமானது ஜெயலலிதா மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட சூழ்நிலை எப்படி இருந்தது, அதே போல மருத்துவமனையில் அவருக்கு வழங்கப்பட்ட சிகி சிகிச்சைகள், மரணத்திற்கான காரணம் இவற்றை அடிப்படையாக வைத்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த விசாரணையில் இதுவரை ஜெயலலிதாவின் பாதுகாப்பு அதிகாரிகள், அவர்கள் வீட்டில் பணிபுரிந்தவர்கள், மேலும் அவருடன் இருந்த சசிகலா அவர்களின் குடும்பத்தார் உள்ளிட்ட, அது மட்டுமல்லாமல் அப்போலோவின் மருத்துவர்கள் உள்ளிட்டோர் வந்து இந்த வழக்கு இந்த ஆணையம் ஆணைய தரப்பில் ஆணையத்தில் ஆஜராகி தங்களுடைய விவரங்களை வந்து தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் ஆணைய விசாரணைக்கு இவர்கள் ஆஜராகியிருக்கிறார்கள். இந்த இது இது போன்ற விசாரணை நடத்தப்பட்டு வந்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அப்போலோ மருத்துவமனை தரப்பில் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இரண்டு கோரிக்கைகளை வைத்து அந்த வழக்கானது அந்த தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. குறிப்பாக இந்த ஆணையம் மருத்துவ நிபுணர்கள் இல்லாமல் ஆறுமுகசாமி ஆணையம் இருந்து வருகிறது. எனவே மருத்துவ நிபுணர்கள் இல்லாத இந்த மரு ஆணையத்தால் மருத்துவ சிகிச்சைகள் தொடர்பான விசாரணையை மேற்கொள்ளக்கூடாது, அதற்கு தடை விதிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்தும், அதே போல இருபத்தோரு அவ்வாறு விசாரணை நடத்தினால் இருபத்தோரு துறை சார்ந்த மருத்துவர்களை நியமிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலும் ஒரு வழக்கு வந்து தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கின் விசாரணைகள் அனைத்தும் விசாரிக்கப்பட்டு கடந்த மூன்று மாதமாக விசாரிக்கப்பட்டது. இந்த நிலையில் கடந்த மார்ச் மாதம் இந்த பன்னிரெண்டாம் தேதி அன்று இந்த வாதங்கள் நிறைவடைந்த நிலையில் இந்த வழக்கின் தீர்ப்பு தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்று நீதிபதிகள் சுப்பையா மற்றும் கிருஷ்ணன் ராமசாமி அமர்வு இன்று தீர்ப்பு வழங்கியது. அதில் அப்போலோவின் கோரிக்கைகளை நிராகரிப்பதாக நீதிபதிகள் தெரிவித்தார்கள். குறிப்பாக மருத்துவ குழுவை இந்த வழக்கில் நியமிக்க முடியாது, ஏற்கனவே தொண்ணூறு சதவீதமான விசாரணைகள் இந்த வழக்கில் நிறைவடைந்து விட்டது, அரசியல் பிரமுகர்கள் சார்ந்தவர்களை மட்டும்தான் விசாரணை பாக்கி இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டது. மேலும் அப்போலோவின் கோரிக்கைகளில் ஒன்றான மருத்துவர்கள் நியமிக்க மருத்துவர்கள் குழுவை நியமிக்க வேண்டும் என்ற கோரிக்கைக்கு ஆறுமுகசாமி ஆணையத்தால் சில பதில்களும் இந்த வாதத்தில் வைக்கப்பட்டது. அந்த வாதங்களும் இந்த தீர்ப்பில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக அந்த மருத்துவ குழு ஏற்கனவே அப்போ ஆறுமுகசாமி ஆணையத்தால் சில மருத்துவ நிபுணர்கள் நியமிக்கப்பட்டு மருத்துவ சிகிச்சைகள் தொடர்பான அந்த பெறப்பட்ட ஏற்கனவே பெறப்பட்ட அறிக்கைகளை ஆய்வு செய்திருப்பதாகவும் இந்த வழக்கில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த இயற்கையான மருத்துவ சிகிச்சைகள் எந்த வகையில் கொடுக்கப்பட்டது என்பதை மட்டுமே ஆணையம் விசாரிக்க வேண்டும். அந்த வரம்பை தாண்டி எந்த விசாரணையும் மேற்கொள்ளக்கூடாது என்பதை இன்று தன்னுடைய உத்தரவில் தீர்ப்பில் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். அதை தாண்டி எந்த விசாரணையும் மேற்கொள்ளக்கூடாது. ஆனால் அப்போலோவின் கோரிக்கைகள் தற்போது நிராகரிக்கப்படுவதாகவும் இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கியிருக்கிறார்.
விரிவான தகவல்களை பதிவு செய்ததற்கு நன்றி செந்தில்குட்டி.